கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல அடிக்கடி தியானிக்கிற பகுதி மிகவும் எளிமையான பகுதி. ஆகவே இதில் நீங்கள் கவனமாக இருந்து இந்த வசனத்தின் ஆழங்களை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய முதலாம் வருகை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்கப் போகிறோம். ஏற்கனவே நமக்கு இதை குறித்து நன்றாக தெரியும். கர்த்தருடைய முதலாம் வருகை வந்தாயிற்று. அந்த சம்பவமானது, அந்த உண்மை சம்பவமானது ஏற்கனவே நிகழ்ந்தாயிற்று என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாம் அந்த வருகை குறித்து, வருகை எப்போது நிகழ்ந்தது? 2000 வருஷத்துக்கு முன்பாக நிகழ்ந்தது, 2024 வருஷங்களுக்கு முன்பதாக நிகழ்ந்தது. ஆமேன். இது மறக்க முடியாத உண்மை, மறக்க முடியாத உண்மை. இதிலே வருகை என்று நீங்கள் அந்த காலத்தை பொத்தம் பொதுவாக கூறாமல் அறுதியிட்டு இப்பொழுதுதான் கர்த்தருடைய வருகை நிகழ்ந்தது என்பதை உங்களால் கூற முடியுமா? நம்மில் அநேகர், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் அநேகர் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகளாக வளர்ந்து வருகிறோம், வளர்க்கப்பட்டு வருகிறோம். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகளை உருவாக்கி வருகிறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ந்து வருகிறோம், வளர்க்கப்பட்டு வருகிறோம், அநேகரை உருவாக்கி வருகிறோம். இப்பொழுது அதையும் தாண்டி அபிஷேகத்தை பெற்றிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் வைக்கிற ஒரு பதிவு என்னவென்றால், இந்த அபிஷேகத்துக்கு உள்ளாக சென்று கர்த்தருடைய வருகையை குறித்து நீங்கள் எப்பொழுதாவது தியானித்ததுண்டா? அதைத்தான் நான் உங்கள் முன்பாக பதிவு செய்கிறேன். அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நீங்கள் அநேகர் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகளாகத்தான் இன்னமும் இருந்து வருகிறீர்கள். தேவ ஆவியானவர் உங்கள் உள்ளிந்திரியங்களில் பேசி இந்த வசனத்தின் கர்த்தருடைய வருகையை குறித்ததான வெளிப்பாட்டினை உங்களிடத்தில் கூறும் அளவுக்கு உங்களுக்கு ஒரு உன்னதமான அனுபவம் வந்ததா?
இல்லை என்றால் யாரோ ஒருவர் கூறியதை கேட்டு சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகளாக இருக்கிறோமா? அல்லது கிளிப்பிள்ளைகளை உருவாக்குறோமா? இதைத்தான் நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்துக்கு இடம் கொடுங்கள். கர்த்தரால் பெற்ற அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிறது. நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்தை இந்த வேளையிலே அனல் மூட்டி எழுப்பிவிடுங்கள். பரிசுத்த வேதாகமத்திலே இந்த சம்பவமானது மிகவும் வெளிப்படையாக கூறப்பட்டுள்ளது. நாம் நீண்ட கால கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இதை குறித்து நாம் எந்த அளவுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம், உண்மையாக தெரிந்து வைக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்க வேண்டும். ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பி நீங்கள் பெற்றிருக்கிற அந்த ஆவியானவர் மூலமாக இந்த வசனத்தின் ஒவ்வொரு பகுதியும் இந்த வினாடி வேளையிலே தியானியுங்கள். நான் இன்றைய தினம் நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பகுதியை எனக்கு உணர்த்தி கொண்டே வந்தார், உணர்த்தி கொண்டே வந்தார். அநேகர் மத்தியிலே அது குழப்பங்கள் எழும்பி அதை குறித்து ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற வேலை இது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஆவியானவர் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார், உங்கள் சபை போதகர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொல்வதை விட நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் சற்று நிதானிங்கள். அடியனுக்கு பாட வராது, பாடல் பாட விருப்பம், ஆனால் நன்றாக என்னால் பாட முடியாது. இருந்தாலும் ஒரு சில அடிகளை மாத்திரம், லைன் மாத்திரம் பாடுகிறேன். தயவுசெய்து பொறுத்து கொள்ளுங்கள். கண்ணிரண்டும் புனலாக, நெஞ்சம் மணலாக, மண்டியிட்டு வீழ்ந்தேன் நான் திருமறை முன்பாக. விண்ணரச அன்புடனே கண் விழிப்பாய் என்றார். கண் விழித்தேன் என் முன்னே கர்த்தர் இயேசு நின்றார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களை வாசிக்கும் போது தேவ ஆவியானவர் நம்மோடு இடைபட வேண்டும்.
சங்கீதக்காரன் சொல்வதை நம்மால் நினைகூற முடிகிறதா? உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை பார்க்கும்படி என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். அந்த ரதத்திலே போய்கொண்டிருக்கிற ஒரு மந்திரி, ராஜஸ்திரியுடைய மந்திரி, ஒருவன் எனக்கு விளக்கி கொள்ளாவிட்டால் நான் எப்படி விளக்கி கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். விளக்கி கூறாவிட்டால் நான் அதை எப்படி விளங்கி கொள்ள முடியும் என்று கூறுகிறார். ஆம், அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அருளப்படாத ஒரு காலம், அவருக்கு அருளப்படவே இல்லை. ஆனால் மற்றவர்கள் அதை பெற்றிருந்தார்கள், அவருக்கு அருளப்படாத ஒரு காலமாக இருந்தது. இன்றைக்கு அப்படித்தான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அந்த மந்திரியை போல பெற்றுக்கொள்ளாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? யாரோ ஒருவர் போதனையின் கீழ்தான் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் அப்படி இல்லை. அதற்காக அது இன்னொருவருடைய போதனையை கேட்கக்கூடாது என்று நான் கூறவில்லை. நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் அந்த அவர்கள் கூறுகிற போதனையை வேறு பிரித்து பார்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கிறதா என்பதுதான் நீங்கள் அதில் உண்மை. அதை தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்போ கர்த்தருடைய முதலாம் வருகை எப்போது நிகழ்ந்தது? எப்போது நிகழ்ந்தது? பொத்தம் பொதுவாக பேசாமல் குறிப்பிட்ட ஒரு நேரத்தை அறுதியிட்டு கூற வேண்டும். இன்றைக்கு பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான கோட்பாடுகள் ஒவ்வொரு ஐக்கியத்திலும் அங்கே உருவாக்கப்பட்டு அது அநேக கிளிப்பிள்ளைகள் அங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகளாக. எங்க ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, சொன்னவன் சொன்னா கேட்டவனுக்கு மதி என்னன்னு. சொன்னவன் சொன்னா கேட்டவனுக்கு மதி எங்க போச்சு? ஆமா, இன்னைக்கு வேதவசனத்தை நம்மால் ஆராய்ந்து தியானிக்க முடிகிறதா? நாம் நிதானித்து அதை அறிந்திருக்கிறோமா? இப்பொழுது நீங்கள் நிதானியுங்கள். கர்த்தருடைய வருகை எப்போது நிகழ்ந்தது? கர்த்தருடைய வருகை எப்போது நிகழ்ந்தது? 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக, ரைட். அவர் பிறந்த போதா இல்லது எப்பொழுது? ஒரு சாரார் சொல்கிறார்கள், அவர் பிறந்ததிலிருந்து இந்த இதுவரைக்கும் வருகை என்று சொல்கிறார்கள். எது? அந்த ஜனங்கள் முன்பாக அறிமுகப்படுத்தப்பட்டு ஊழியம் செய்கிற அந்த காலம் வரைக்கும் அந்த இதை வருகையை குறித்து இது ஒரு ப்ராசஸிங் என்று சொல்கிறார்கள். இது ஒன்று ப்ராசஸிங் என்று சொல்கிறார்கள்.
இல்லை, இது தவறான ஒன்று. வருகை என்பது என்ன? வேதவசனம் தெளிவாக கூறுகிறது. இது ஒரு ப்ராசஸிங். இது அங்கே அவர் குழந்தையாய் பிறந்தபோது ஆரம்பித்து 33 ஆண்டு காலத்தையும் வருகை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர் கர்த்தருடைய வருகை வந்தாயிற்று, ஆனாலும் இன்னும் அது நிறைவேறவில்லை. முதலாம் வருகை குறித்து பேசும்போது கர்த்தருடைய வருகை, முதலாம் வருகை அங்கே அவர் பிறந்ததிலிருந்து அந்த இதுவரைக்கும் ஊழியம் வரைக்கும் அவர்கள் அதை ஒப்பிட்டு பேசுகிறார்கள். அதே போலத்தான் அது இரண்டாம் வருகையும் இருக்கும் என்று சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே தான் இந்த முதலாம் வருகை குறித்து உங்கள் மத்தியிலே முன்வைக்கிறேன். முதலாம் வருகை ஒரு ப்ராசஸிங்காக இருந்தது, அதுபோல இரண்டாம் வருகையும் ஒரு ப்ராசஸிங்காக இருக்கிறது என்று இன்றைக்கு கூறி அதை தெளிவாக மற்றவர்கள் மத்தியிலே பரப்புகிற அநேகர் மத்தியிலே இந்த பதிவையும் நான் இந்த இடத்துல இணையதளத்திலே போடுகிறேன். நீங்கள் இப்பொழுது நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். இதைத்தான் சில நிமிடங்களாக சொல்லிக்கொண்டே வருகிறேன். நாம் கிளிப்பிள்ளைகளா இல்லது தேவ ஆவியானவரோடு நாம் இசைந்து இணைந்து இதை தியானிக்கிறோமா? ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறாரா, இல்லது ஏதோ ஒரு மனிதன் அல்லது ஏதோ ஒரு ஐக்கியத்தின் தலைவன் நமக்கு உதவி செய்கிறாரா? இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நிதானிங்க, கொஞ்சம் நிதானிங்க. நான் ஏன் எடுத்தோன்னு சொல்லிடலாம், நான் உங்கள் மத்தியிலே விலையேற பெற்ற மரியாதையை வைத்திருக்கிறேன். நான் எடுத்த உடனே இதை சொல்லியிருக்கலாம். உங்கள் மத்தியிலே ஒரு விலையேற பெற்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறேன். கர்த்தருடைய வருகை, கர்த்தருடைய வருகை என்பது எப்போது? குழந்தையை பிறந்த போதா, இல்லது எப்போது நடந்தது? நன்றாக சிந்திக்க வேண்டும், நன்றாக சிந்திக்க வேண்டும். குழந்தையை பிறந்த போதா? சிந்திங்கள். அது எப்பொழுது? இல்லது அந்த யோர்தான் நதிக்கரையிலா? யோர்தான் நதிக்கரையிலா? சிந்திங்க. இதோ உங்களுக்கு அவருக்கு முன்னே போய் வழியை ஆயத்தம் பண்ணுவார். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். இது எப்போது நிகழ்ந்த சம்பவம்? எப்போது நிகழ்ந்த சம்பவம்?
ஞானஸ்நானம் எடுக்கும் போது நிகழ்ந்த சம்பவம். அந்த வேத பகுதி சென்று வாசித்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். அதுதான் அவருடைய வருகையின் நேரம். அவர் பிறந்த பொழுது அல்ல, அவர் வளர்ந்து கொண்டிருக்கும் போதல்ல, அவர் தேவாலயத்தில் உட்கார்ந்து 12 வயதில் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் போதல்ல. இன்னொரு பகுதியில் நான் வாசிக்கிறோம் அல்ல, எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்று ஒரு நிருபத்தில் வாசிக்கிறோம். அவர் இந்த பூமியிலே பிரவேசிக்கும் போது எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர். அப்போ காலம் நிறைவேறும் போதுதான் கன்னி மரியாளின் வயிற்றில் கர்ப்பத்தில் உற்பத்தியாகி குழந்தையாக பிறந்து அது வளர்ந்து அந்த 33 30 வயது வரைக்கும் அது வளர்ந்து யூதேயாவுள்ள வனாந்திரத்திலே அவரை அறிமுகப்படுத்துகிற அந்த தூதன், அந்த செய்தியாளன் இருந்து அவர் அங்கே ஞானஸ்நானம் எடுக்கிற வேளையிலே தான் இந்த சம்பவம். என்னது? நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். எந்த ஆலயம்? இயேசு கிறிஸ்துவாகிய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். அது வரைக்கும் அந்த வருவார் வருவார் வந்து விட்டார் என்று கூறப்படவில்லை. அவருடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். அதனால தான் அந்த இன்னொரு நிருபத்தில் நாம் படிக்கும்போது நான் வசன ஆதாரங்கள் கூற மாட்டேன். நீண்ட நாளாக நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் அங்கே அவர் பூமியிலே பிரவேசிக்கும் போது எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணி, அப்போ ஒரு சரீரம் ஆயத்தமாவதற்கு 30 ஆண்டுகள் அங்கே பிடிக்கிறது. ஒரு பூர்ண புருஷத்துவம் வருகிறதுக்கு 30 ஆண்டுகள் அங்கே பிடிக்கிறது. இது பழைய ஏற்பாட்டிலே உள்ள பிரமாணங்களில் ஒன்றாகும். ஆகவே தான் அந்த வருகை என்று சொன்னால் இந்த பகுதியை நீங்கள் நினைவு கூற வேண்டும். இன்னொரு இடத்துல என்ன தெளிவாக சுவிசேஷ பகுதியில் சொல்லப்பட்டது, பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், மேடுகள் தாழ்த்தப்படும். அப்பொழுது அங்கே அவர் வருகிறார். அவர் வழி ஆயத்தம் பண்ணது யாரு? கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவன் ஒருவன். வழியை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் கர்த்தருடைய வருகை.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் கர்த்தருடைய வருகை நிகழுமே அல்லாமல் அதற்கு முன்பாக உள்ளதை நீங்கள் வருகை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வயசான தாத்தா பாட்டியும் அந்த குழந்தைய கரத்துல ஏந்தி உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை என் கண்கள் கண்டது என்று கூறுகிறார்கள். அவருக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட சரீரம் அங்கே அவர்கள் பார்க்கிறார்கள். அங்கே அந்த சரீரத்தை அவர்கள் பார்த்துதான் அவர், ஏன்னா அவருக்குன்னு ஆயத்தம் பண்ணப்பட்ட சரீரம், அந்த சரீரத்தை கரிலத்தை ஏந்தி தான் என் கண்கள் கண்டதென்று அவர்கள் கூறுகிறார்கள். மாத்திரமல்ல, இன்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஒரு குழந்தை பிறந்த உடனே அது இரட்சகர் என்று ஆகிவிட முடியாது. ஆகவே அந்த அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் அந்த குழந்தைக்குள் பிரவேசிக்கவில்லை. நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் 12 வயதில் அந்த குழந்தைக்குள் பிரவேசிக்கவில்லை. எப்பொழுது பிரவேசிக்கிறார்? அங்கே யூதேயாவுள்ள வனாந்திரத்திலே அந்த யோர்தான் நதிக்கரையிலே அந்த சம்பவமானது நிகழுகிறது. அதுதான் கர்த்தருடைய வருகை. இதை கணக்கிலடங்கான ஜனங்கள் மத்தியிலே இந்த சம்பவமானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அவரை பின்தொடர்ந்தார்கள்? எத்தனை பேர் அவரை பின்பற்றி சென்றார்கள்? ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்தில் அப்படித்தான். அந்த முதலாம் வருகையில் என்ன நிகழ்ந்ததோ அதான் இந்த கடைசி காலத்துல. முதலாம் வருகையிலே என்ன நிகழ்ந்ததோ அதான் இந்த கடைசி காலத்திலும். அதனால முதலாம் வருகை ஒரு ப்ராசஸிங்கா இருந்தது. அதே போல ரெண்டாம் வருகையும் ஒரு ப்ராசஸிங் கூறுமானால் நம்மையும் ஏமாற்றி கொண்டு ஒரு கூட்ட ஜனங்களை நாம் ஏமாற்றுகிறவர்களாக காணப்படுகிறோம். மறுபடியும் சொல்லுகிறேன், அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு, இயேசு கிறிஸ்துவாகிய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். இப்பொழுது நீங்க சொல்லுங்க, அவருடைய வருகை எப்போது நிகழ்ந்தது? முதலாம் வருகை, அவருடைய முதலாம் வருகை எப்போது நிகழ்ந்தது? நான் தேவையில்லாமல் சில வார்த்தைகளை கூறியது போல் இருக்கும். உங்கள் சிந்தைக்கு இடம் கொடுக்க, மாம்சம் சிந்தைக்கு இடம் கொடாமல் ஆவியின் சிந்தைக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும். நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும். யாரோ ஒருவருடைய போதனையின் கீழ் இல்லாமல், சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாக இல்லாமல், நீங்கள் சுயமாக சுயமாக சிந்தித்து சுயமாக தியானித்து நீங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். யாரோ ஒருவர் ருசி பார்த்து நீங்கள் அதற்குரிய அந்த ஒரு விளக்கத்தையோ அதன் பதிலையோ கூறுவதில்லை. நீங்கள் ருசி பார்த்து கூற வேண்டும். அப்போ முதலாம் வருகையில் என்ன நிகழ்ந்ததோ அதுதான் இரண்டாம் வருகையிலும் நிகழும். ஆக இதை ஒரு நீண்ட நாட்களான ப்ராசஸிங் என்று கூறி விடாதீர்கள். கூறுபவர்கள் கேட்டு ஏமாந்து விடாதீர்கள். நன்றாக இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்க விரும்பினா கமெண்ட் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். என்னோட மொபைலை சேவ் பண்ணிட்டு நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணால் எமது பிற வீடியோக்களும் அதில் டிஸ்பிளே ஆகும். ஏன்னா நான் உங்களுக்கு என்னென்னா இதெல்லாம் ஒரு அரை நிமிஷத்தில் சொல்லிட்டு போக வேண்டிய கேள்வி, ஒரு நிமிடத்திற்கு குறைவான நேரத்தில் சொல்லிட்டு போக வேண்டிய அந்த பதில் நான் உங்களுக்கு மேலே ஒரு மதிப்பை வைத்திருக்கிற காரணத்தினால் இவ்வளவு மெதுவாக கொண்டு சொல்லுகிறேன். நீங்கள் தியானியுங்கள். இன்னும் அப்படி இன்னும் நிறைய பேருடைய இருதயங்கள் கடினப்படுகிறது. நீங்கள் தியானியுங்கள், தியானியுங்கள். இதை நீங்கள் பாருங்கள். எளிமை, தேவன் எளிமையான காரியங்களை இருக்கிறார். நீங்கள் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண வேண்டாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் இந்த செய்தியை கேட்கலாம். K.Paulsuresh@unitedbride என்று நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே நீங்கள் வந்து இந்த செய்தியில் காண முடியும். இல்லை கமெண்ட்ஸ் போல் கொடுக்கப்பட்ட லிங்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் மொபைல் நம்பரை சேவ் பண்ணணும். நீங்கள் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து உங்களால் கேட்க முடியும். மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். ஆமேன். God bless you, God bless you, God bless you.